திட்டக்குடி நகராட்சி பகுதிகளில் அமைச்சர் சி.வெ.கணேசன் பொதுமக்களிடையே தீவிர வாக்கு சேகரித்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி நான்கு வார்டுகளிலும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கை சின்னத்தில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் இளமங்கலம், கூத்தப்பன் குடிக்காடு, திட்டக்குடி வதிர்ஷ்டபுரம், தர்ம குடிக்காடு, கோழியூர் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் ஏராளமான பொதுமக்கள் ஆழத்தி எடுத்து வேட்பாளரையும் அமைச்சரையும் வரவேற்றனர்.
நம்முடைய எழுச்சியோடு வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் மகளிர் அணியினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். மாதந்தோறும் மகளிர் மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மிக தளபதியார் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அன்பை ஆதரவை பெற்ற இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் கை சின்னத்திலே போட்டியிடுகின்றார்கள். அவர் நிச்சயமாக இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மகளிருடைய ஆதரவோடு மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு காரணம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதுல ஒண்ணு மகளிர் உரிமை தொகை, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கு அல்ல, நம்முடைய சகோதரர்கள் வாழ்கின்ற காலம் முழுவதும் இந்த தொகை வந்துகிட்டே இருக்கும். ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். ஏற்கனவே பெண்கள் படிப்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். இப்ப ஆம்பளை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நம்முடைய முதலமைச்சர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். காலையில எல்லா பள்ளிக்கூடத்திலையும் காலையில காலை உணவு திட்டம். சிலிண்டர் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்கிது. இப்ப அது ஐநூறு ரூபாய்க்கு குறைப்பதா நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, கொடுக்க போறாங்க. டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. இவை எல்லாம் தொடர்ந்து இந்த விலைவாசி எல்லாம் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பு சகோதரர் அத்தனை பேரும் மறவாமல் கை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த திட்டக்குடி இந்த நகராட்சிக்கு மட்டும் ஏற்கனவே பேரூராட்சி இருந்தது. அந்த நம்ம ஆட்சியில தான் போன தடவை தேர்தலுக்கு வரும்போது முதல்வர் சொன்னார், கட்டாயமாக நாங்கள் நகராட்சியாக மாற்றுவோம் என்று சொன்னா இப்ப நகராட்சியா மாற்றிருக்கோம். கிட்டத்தட்ட இப்பொழுது மட்டும் சற்றேறக்குறைய நாற்பது கோடி ரூபாய் இந்த நகராட்சி கொடுத்திருக்கோம். அவர்கள் அந்த வண்டியை அவர்கள் இதுவரையில் செய்யாமல் இருந்த மாசி மக திருவிழா கொண்டு வந்திருக்கோம். கோயிலை சுத்தம் பண்றதுக்கு ஒரு கோடி ஒதுக்கியிருக்கோம். அங்க அரங்கநாத சுவாமி கோயில கோபுரம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திருக்குளம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இருபத்தி நாலு வார்டுக்கும் ஐம்பது கோடி ரூபாய் கொண்டு வந்து பணிகள் செய்வதற்கு தயாராக இருக்கும். இந்த திட்டக்குடி தொகுதி இங்க வரைக்கும் பஸ் பஸ் ஸ்டாப் பாத்துங்க, எல்லாம் ஜனங்க குழந்தைகள வந்து கஷ்டப்பட்டாங்க. ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயில அந்த ஷெட்டு போட்டிருக்கோம். அதுவும் இப்படி பல்வேறு திட்டப்பணி நடந்துகிட்டு இருக்கு. இவையெல்லாம் இன்னும் தொடர்ந்து நடந்துட ஆதரிப்பீர் கை சின்னம், வெற்றி பெறச் செய்வீர் கை சின்னம், வெற்றி பெறச் செய்வீர் கை சின்னம், வெற்றி பெறச் செய்வீர் கை சின்னம். நன்றி, வணக்கம். சிறப்பான பணிகளை செய்வார் என்பதை நான் உறுதியாக உங்களுக்கு தெரிவித்துள்ளேன். நன்றி.
மாணவிகளுக்கு வழங்குகின்ற சின்னம்.